அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். 5 வயதில் கை மற்றும் கால்களில் சிரங்கு போன்ற தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். 13 வயதில் நாய்க்கடிக்கு ஆளாகலாம். 22 வயதில் பால்வினை நோய்களுக்கு ஆளாகக்கூடும். 28 வயதில் வண்டி மற்றும் வாகன விபத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளால் அவதிப்பட நேரிடலாம். 33 வயதில் எதிரிகளால் ஏற்பட்ட இடர். 40 வயதில் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், 44 வயதில் வாத நோய்கள், 55 வயதில் தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகியவை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் பொதுவாக ஆரோக்கியமாக இருப்பினும் சில உடல் உபாதைகளால் அவதிப்படக்கூடும். இவர்கள் பெரும்பாலும் சுவாச கோளாறுகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள், இருமல், ஜலதோஷம், மலச்சிக்கல், தொண்டை வலி போன்றவற்றால் பாதிக்கப்படக்கூடும். ஆரோக்கியத்தை அலட்சியமாக கருதாமல் தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது அவசியமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடது கண் நரம்புகள் மற்றும் தலை நரம்புகளில் பாதிப்பு ஏற்படக்கூடும். தொடர்ந்து தலைவலி மற்றும் வயிற்று கோளாறுகள் கண்டிப்பாக காணப்படும். இது நரம்பு தளர்ச்சியை உண்டாக்கி உடல்நிலை பாதிக்க வாய்ப்பு உள்ளது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பொதுவாக ஆரோக்கியமாக இருப்பினும் சீதோஷண மாற்றங்களால் சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். குறிப்பாக தலைவலி மற்றும் மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் அதிகம் காணப்படும். இந்த பிரச்சனைகளை தவிர்க்க உடல்நலத்துக்கேற்ப உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மருத்துவ ஆலோசனைகளை அவ்வப்போது பெற்று ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பது முக்கியமானது.